இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருத்தூதர் பணிகள் 10ஆம் அதிகாரம் 38ஆம் திருவசனம். கடவுள் அவரோடு இருந்ததால் அலகையின் கொடுமைக்கு உட்பட்டிருந்த அனைவரையும் அவர் விடுவித்து எங்கும் நன்மை செய்து கொண்டே சென்றார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்று பாஸ்கா காலம் 3ஆம் ஞாயிற்றுக்கிழமை. அனைவரும் குடும்பமாய் திருப்பலிக்கு சென்று வர வேண்டும். நண்பர்களே, நம் ஆண்டவர் இயேசுவின் துணையால் அனைவரும் நல்ல உடல் சுகத்தோடும் மன சமாதானத்தோடும் வாழ வேண்டும் என்பதற்காய் நம் Rosary Prayers குடும்பத்தாருக்காக அனுதினமும் ஜெபிக்கின்றேன். திடமனதோடு இருங்கள். இன்றைய வசனத்தை தியானிக்கலாமா? கடவுள் அவரோடு, யாரோடு? இயேசுவோடு இருந்ததால் அலகையின் கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட அனைவரையும் இயேசு விடுவித்தார். அது மட்டுமல்ல, எங்கு இயேசு சென்றாலும் நன்மை செய்து கொண்டே சென்றாராம். நம் தேவன் இயேசு இந்த பூமியில் 33.5 வருடங்கள் வாழ்ந்தார். ஆனால் அதில் 30 வருடங்கள் இயேசுவுடைய வாழ்வின் நிகழ்வுகள் நிறைய விவிலியத்தில் இல்லை. இருப்பினும் இறுதி 3.5 ஆண்டுகள் அவர் வல்லமையான புதுமைகளை செய்தார். அதனால்தான் இன்று வரை நாம் இயேசுவை பற்றி அறிந்து கொள்கிறோம், தெரிந்து கொள்கிறோம். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு தியானித்துக் கொண்டும் இந்த நிமிடத்தில் இருக்கின்றோம். ஆண்டவர் தன் மகன் இயேசுவை பரிசுத்த ஆவியாலும் தூய வல்லமையாலும் நிரப்பினார், ஆசிர்வதித்தார். அவரின் திட்டத்திலே மிக முக்கியமான ஒரு திட்டம்தான் தன் மகனை இந்த பூமிக்கு தன் மக்களை மீட்க அனுப்பியது. இயேசு ஏன் சகல வல்லமையோடு இந்த பூமிக்கு வந்தார்? ஏன் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டவராய் வந்தார் தெரியுமா உங்களுக்கு? நன்மை செய்ய, பிசாசின் பிடியில் பிடிப்பட்ட அனைவரையும் மீட்க, இதற்காகத்தான் இயேசு வந்தார். நண்பர்களே, இன்று கூட இயேசு அவை இரண்டையும் உங்கள் வாழ்வில் செய்ய ஆவலாய்தான் காத்துக்கொண்டு இருக்கிறார். நன்மை செய்ய காத்து கொண்டிருக்கின்றார், விடுவிக்க காத்து கொண்டு இருக்கின்றார். உங்களின் அனைத்து விதமான அலைகழிப்புகள், போராட்டங்கள் அனைத்திலிருந்தும் உங்களை மீட்பார் இயேசு. இந்த நாளில் இதை நீங்கள் விசுவசிக்க வேண்டும், மனதில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நாட்களில் பல குடும்பங்களில் நிம்மதியற்ற நிலை, சண்டை, சச்சரவு, கெட்ட பேச்சுகள், பிரிவு இப்படியாய்த்தான் இருக்கின்றது என்று கேள்விப்படுகிறோம். விதவிதமான பிரச்சனைகள் என்று பல மக்கள் தவிக்கிறார்கள்.
இயேசு நமக்கு நம்பிக்கை அளிக்க கூப்பிடுகிறார். இயேசு நல்லவர், நன்மையே செய்கிறவர். உங்களுக்கும் நற்காரியங்கள் பல செய்வார். இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய ஒளியை காண்பார்கள். அதற்கு தேவ வார்த்தையின் வெளிச்சம் நமக்கு வேண்டும். அன்னை மரி காட்டும் ஜெபமாலையின் விளக்கு நமக்கு வேண்டும். அவை குறைந்தால், அந்த விளக்கின் ஒளி குறைந்தால், அந்த விளக்கில் இருக்கும் எண்ணெய் குறைந்தால்தான் ஆராதனை இல்லை, துதி இல்லை, குடும்ப ஜெபம் இல்லை, திருப்பலிக்கு சரியாக செல்வதில்லை. அதனால்தான் நாம் இன்று இந்த நிலையில் இருக்கிறோம். நாம் மனம் மாறினால், ஜெபிக்க துவங்கினால், ஜெபமாலை செய்தால், மாதாவின் மன்றாட்டு மாலைகளை இந்த மே மாதத்திலே ஜெபித்து ஒப்புக் கொடுத்தால் பரலோக ராஜ்யம் சமீபமாய் நமக்கும் வரும். மலை போன்ற நம் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகளும் பனி போல விலகிப் போகும். உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும், ஏன் வேலை செய்யும் இடத்திலும் சமாதானம், மகிழ்ச்சி மட்டுமே எப்போதுமே நிலவும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, கடவுள் உம்மோடு இருந்தது போல எங்களோடும் இருக்க எங்களை தகுதிப்படுத்தும். அலகையின் கொடுமையினின்று காத்தருளும், நன்மை செய்து நடத்தும். கடவுள் இயேசுவோடு இருந்ததால் அலகையின் கொடுமைக்கு உட்பட்டிருந்த அனைத்தையும் நீர் மேற்கொண்டீர். அது மட்டும் இல்லாமல் சென்ற இடமெல்லாம் நன்மை செய்து கொண்டே சென்றீர். அதே போல நல்லவர்களாக நாங்களும் வாழ கிருபை பாராட்டும் இயேசுவே, ஆமென். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம், ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.